பார்த்தீங்கன்னா இது வந்து மணி பர்ஸு. இது சின்ன சின்ன மணி பர்ஸ். இதுக்குள்ளே நீங்கள் இந்த ஃபோனு, பவுச்சு, காயின்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம், சின்னதாக போட்டுக்கலாம். அதை கூட கொஞ்சம் பெருசாக வேணும்னா இது பார்த்தீங்கன்னா பெருசான சைஸு. இது அதை கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஜிப்பு எல்லாமே வச்சுருக்கோம். அந்த காலத்தில் எல்லாமே இப்போ இது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜிப்புலாம் வச்சு துணி கலர் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாட்டுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உள்ள காயின்ஸு, மொபைலு எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதுக்குள்ளே அது நம்ம தோலில் மாட்டிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அதே மாட்டிக்கிறதுல இது அகலமாக இருக்கிறத நீள வடிவில் எனக்கு கொஞ்சம் நீளமாக வேணும், நான் கொஞ்சம் நீளமான பொருள் வைப்பேன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸாகவும் நம்ம பண்ணி தரோம். இப்போ இது வேணும்னா நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற சைஸில் நம்ம பண்ணி தருவோம். ஆனால் சொல்கிற சைஸ்னால் கொஞ்சம் நாளாகும். ஏற்கனவே இப்போ நீங்கள் பார்த்துருக்க இப்போ ஒரு நாலஞ்சு விட வடிவத்தில் நம்ம பார்க்கணும்னா உடனே நம்ம இருக்கிறத எப்படி எடுத்து கொடுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பவுச்சு. நீங்கள் இந்த மாதிரி செல்ஃபோன் போட்டு வச்சுக்கலாம். அந்த பவுச்சுக்குள்ளே வந்து நீங்கள் செல்ஃபோன் போட்டு வச்சுக்கலாம். இதுலனால உங்களுக்கு ரேடியேஷன் ப்ராப்ளம், முதல்ல கொஞ்சம் ஃபோனு ஹீட்டாக பாக்கெட்டில் வச்சா ஹீட் ஆகாது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அது குறைக்கும். இந்த நம்பர் என்ன வேணும்னா என்னோட WhatsApp number eight one double two double seven double eight seven zero. இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பண்ணிக்கலாம்.